வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள நாற்பது எம்எல்ஏக்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்க உள்ளதாக தற்பொழுது அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியுள்ளது. குறிப்பாக அதிமுக தோல்வி அடைந்ததற்கு எடப்பாடி தான் முழுமையான காரணம். சரியான தலைமை இல்லாமல் இருந்தால் தொண்டர்கள் பலம் நிச்சயமாக மண்ணோடு மண்ணாகிவிடும், அவர்கள் பிரிவு ஏற்பட்டுவிடும், இதனால் எதிராளிக்குத்தான் சாதகமாக மாறிவிடும் என்றும் தற்பொழுது அதிமுகவில் நாற்பது எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளையும் சசிகலாவிற்கு ஆதரவுகளையும் தெரிவிக்க உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அந்த தொகுதியில் உள்ள கள நிலவரம் என்ன என்பது நன்றாகவே தெரியும். ஏனென்றால் அதிமுகவின் தொண்டர்கள் ஒற்றுமையாக இருந்து வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடையும். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரத்தின் அடிப்படையில் தொண்டர்கள் மூன்று பிரிவாக பிரிந்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவுகளை தெரிவிக்க மாட்டார்கள். மூன்றில் ஒரு பங்கினர்கள் மட்டும்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த வேட்பாளருக்கு ஆதரவுகளை தெரிவிப்பார்கள். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பிரிவினர்கள் எடப்பாடி பழனிசாமியை வெறுக்கக்கூடியவர்கள் அதிமுகவின் வேட்பாளரை வெறுப்பார்கள். இதனால் போராட்டமோ அல்லது திமுகவிற்கு எதிரான ஆர்ப்பாட்டமோ நடைபெறுவது கடினம். இவர்களுக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிப்பதிலும் கடினம் என்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியான பிறகுதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். கள நிலவரத்தை நன்றாக புரிந்து கொண்ட அதிமுகவின் எம்எல்ஏக்கள் மீண்டும் வெற்றியடையத்தான் நினைப்பார்களே தவிர தோல்வி அடைவதற்கு நினைக்க மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கோடியை செலவு செய்தாலும் அது தொண்டர்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் அந்த வெற்றி நிலைநாட்டப்படும். இல்லை என்றால் தோல்வி என்பது பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் தோல்வி தோல்விதான், வெற்றி அடைவது மிக மிக கடினம் என்பதையும் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூறி தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் சந்தித்து ஆதரவுகளை திரட்ட உள்ளதாகவும், ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் அதிமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய முடியும், இல்லை என்றால் மீண்டும் அதிமுக தோற்கடிக்கப்பட்டு திமுக மாபெரும் வெற்றியடையும் என்று எம்எல்ஏக்கள் கூறுவது சரியானதா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.